Ya Allah, Ya Rahman, Ya Rahim, Ya Kareem, Ya Ghaffar.
قال الله سبحانه وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. அல்லாஹ் தஆலாவுடைய மகத்தான கிருபையை கொண்டு அல்லாஹு ஹக்கு சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் புனிதம் நிறைந்த அற்புதமான ஒரு மாதம் ரமலான் கரீம், சங்கை மிக்க ரமலான் மாதம், அதை அடைந்து அதிலே நிறைய அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ஹக்கு சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு அவனுடைய நிஅமத்துகளை அள்ளி தந்து கொண்டே இருக்கின்றான். ஒரு மனிதன் அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்கின்றான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி, நிச்சயமாக ஈமான் கொண்டு நல்ல அமல்கள், சாலிஹான நல்ல காரியங்கள் அமல்கள் செய்யக்கூடிய மக்களுக்கு கானத்துலகும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌசி, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அவர்களுக்கு ரெடியாக இருக்கிறது. மனிதனுடைய நம்முடைய மார்க்கத்தை பொறுத்த மட்டிலும் இஸ்லாத்தினுடைய கடமைகள் 5: கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனேயே இஸ்லாத்துடைய விஷயங்களை சொல்லி உடனே எல்லா தொழுது நோன்பு ஜக்காத்தெல்லாம் கொடுத்துட்டாங்களான்னா இல்லை. அந்த மக்களை பக்குவப்படுத்தி அவருடைய உள்ளத்திலே ஈமானுடைய நூறானியத்தை புகுத்தி வைத்தார்கள். அதுக்கு 16 வருஷம் ஆச்சு. தொழுகை கடமையாக்கப்படலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 வயசில் நுபுவத்து கொடுக்கப்பட்டு அந்த நுபுவத்தை பிரகடனம் செய்து மக்களுக்கு இஸ்லாத்தினுடைய அழைப்பை தந்து மக்கள் இஸ்லாத்துக்கு வந்த உடனே எல்லா அமல்களையும் சொல்லிவிடவில்லை. ஹிஜ்ரி 2 தான் நோன்பே கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. மதீனாவுக்கு கஷ்டப்பட்டு 13 வருடங்கள் கஷ்டப்பட்டாங்க. மக்காவில் இருந்து கொண்டு தொழுகை கடமையாக்கப்படவில்லை.
மாறாக ஈமானை கலிமத்துல் தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற புனிதமான கலிமாவை மக்களுக்கு விளங்க வைப்பதற்கு 13 வருடம் ஆயிடுச்சு. அவ்வளவு கஷ்டப்பட்டு அதுக்கு பிறகு இங்கே மக்களால் இருக்க முடியலை. அதுக்கு அப்புறம் தான் என்ன செய்கிறாங்க, ஹிஜ்ரத் போகிறாங்க, சிரமப்படுறாங்க. அதுக்கப்புறமும் கஷ்டங்கள் இருக்குது. இந்த கலிமாவை மக்கள் விளங்குவதற்கு கஷ்டப்பட்டார்கள் அரபு மக்கள். என்னண்டா ஜஅல்துமல் ஆலிஹத்தை இலாஹும் வாஹிதா, இப்போ எல்லா கடவுளையும் ஒரே கடவுளாக ஆக்குறீங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே பிறந்து விட்டு காபத்துல்லாவில் போய் பார்க்குறாங்க, 360 சிலைகள் இருக்குது காபத்துல்லாவில். இப்போ என்ன செய்ய முடியும்? சொல்லப்போனால் ஒரு ஹிந்து நாடு சவுதி என்பது. விக்கிரகங்களை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களை ஒரு நாளைக்கு ஒரு கடவுள் மீதாக வணங்கி கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கு இத்தனை கடவுள்கள்லாம் கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ், ஒருவர் தான் கடவுள், வேறு யாரும் கடவுள் இல்லை. அல்லாஹ் மட்டும்தான் கடவுள், வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் ரசூலுல்லாஹி, அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கின்றேன் என்ற இஸ்லாமிய மந்திரத்தை மக்கள் கலிமாவை சொல்லுங்கள். கூலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுங்க. துஃப்லிஹு, நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். இந்த உலகத்தில் மட்டுமல்ல, கபரில் மட்டுமல்ல, மறுமையிலும் மிகப்பெரிய வெற்றி எந்த மனிதன் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னானோ அவர்களுக்கு. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிறது சர்வசாதாரண ஒரு கலிமாவா என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய அடிப்படை முதல் கடமை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹை மனதால் ஏற்றுக்கொள்வது. ஈமான் தஸ்தீக்கும் பில் கல்வி, ஒரு மனிதன் ஈமானை அடைகின்றான் என்று சொன்னால் அந்த கலிமத்து தௌஹீதை தன்னுடைய இதயத்தால் அதை உண்மைப்படுத்த வேண்டும். சும்மா லா இலாஹ இல்லல்லாஹ் நான் சொல்லுறேன் ஓதுறேன், முனாஃபிகளும் செஞ்சாங்க. முனாஃபிக்குகளும் கூட 5 வக்து தொழுது ரசூலுல்லாவோட இருந்து வாழ்ந்து எல்லாம் பண்ணாங்க, உள்ளத்தால் உறுதி கொள்ளவில்லை. அதான் முனாஃபிக்கு. அப்போ கலிமத்து தௌஹீதை நாம் உள்ளத்தால் உறுதிப்படுத்த வேண்டும், உண்மைப்படுத்த வேண்டும் அதை. அப்பொழுதுதான் அவனுக்கு இஸ்லாத்துடைய ஈமானுடைய சுவை அறிந்து அவன் அமல் செய்ய முடியும். அல்லாஹ் சொல்கின்றானே, இன்னல்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத்தி, ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்யணும். அடுத்தது என்ன நல்ல அமல்?
கெட்ட அமல்கள் நிறையா இருக்குது. பாவங்களை நாம் அறிந்தோ அறியாமலோ செய்வோம், புரிந்து செய்வோம். ஆனால் நன்மையை நாம் அறிந்து செய்வதென்பது சாதாரண விஷயம் அல்ல. இதெல்லாம் நன்மை, எது நன்மை தேடி அறியணும். அதை கெட்ட விஷயங்களை நம்ம சாதாரணமாக செஞ்சிருவோம். மனிதனுடைய இயல்பான வாழ்க்கை நஃப்சானியத்துடைய விஷயம் இருக்குது. நஃப்ஸ் அம்மாரத்திலே கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய நஃப்ஸு கெட்டதைத்தான் ஏவுமே தவிர நல்லது ஏவாது. அது நஃப்ஸ் அம்மாரோடைய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய மக்களுக்குள்ள அந்த நிலைமை. அது கெட்டதை ஏவிக்கிட்டே இருக்கும். கெட்டதை ஏவக்கூடிய நஃப்ஸால் அல்லாஹை வணங்கி ஒரு வாய்தாவும் இல்லை. அதனால்தான் அம்பியாக்கள், அவுலியாக்கள், மோமீன்களுடைய உம்மத்துமாருடைய சமுதாய மக்களுடைய இதயத்திலே பாடுபட்டு அந்த இதயத்திலே அந்த அம்மாரத்துடைய தன்மையை வெளியாக்கி ஈமானுடைய பரிபக்குவ நிலைகளை அவங்க கல்வுகளை அறிய வைத்தார்கள். அதன் பின்பு அல்லாஹு தாலா அவனுடைய கட்டளைக்கிணங்க தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ், இன்ன பிற அமல்கள் எல்லாம் வழிகாட்டப்பட்டு அந்த மக்களுக்கு தெல்ல தெளிவாக ஆக்கப்பட்டு அந்த மனிதனுடைய நிலைமையை உயர்த்தப்படுகிறது. அந்த மனிதன் இப்பொழுது நல்ல அமல் செய்து அவன் சொர்க்கத்துக்கு செல்வதற்கு தகுதியானவனாக ஆகிவிடுகின்றான். அப்ப தொழுகை என்றால் என்ன? அது ஒரு புனிதமான ஒரு அமல். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை கடமையாக்கப்படுகின்ற பொழுது நோன்பையோ ஜக்காத்தையோ ஹஜ்ஜையோ கடமையாக ஆக்கப்படுகின்ற நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமியில் இருந்தார்கள். தொழுகை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும் ஒன்றாக இருக்கின்ற பொழுது கடமையாக ஆக்கப்பட்டது. சர்வசாதாரண ஒரு விஷயம் அல்ல தொழுகை என்பது. நாம் சாதாரணமாக தொழுகின்றோம். தொழுகையுடைய சிறப்பை சொன்னால் தொழுகை என்பது மெஹராஜுல் முஃமினீன், அஸ்ஸலாத்து மெஹராஜுல் முஃமினீன். தொழுகை என்பது முஃமின்களுக்கு மெஹராஜ். நான் எப்படி உலகத்தில் எத்தனையோ நபிமார்கள், ஆயிரக்கணக்கான நபிமார்கள் இருக்கின்றார்கள், லட்சக்கணக்கான நபிமார்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹ்வை சந்தித்தார்கள் என்று சொன்னால் சந்திக்கவில்லை நேரக்டாக என்று சொன்னால் அல்லாஹ்வை நேரக்டாக சந்திப்பதற்கு ஒரே ஒரு ஆண் மகன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரும் இல்லை உலகத்தில். அப்படிப்பட்ட ஒரு நிலை. சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கலீமுல்லா, அல்லாஹ்வோடு பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பட்ட பேர் கலீமுல்லா என்று அல்லாஹ் சொன்னான். என்னோடு பேசக்கூடிய நபி என்று சொன்னான். அந்த நபி அவர்கள் அல்லாஹோடு நாம் பேசிக்கொண்டே இருக்கின்றோமே, அந்த ஆவலில் அல்லாஹ்விடத்தில் கேட்கணும், யா அல்லாஹ் நான் உன்னை பார்க்கணுமே அல்லாஹ், இவ்வளவு காலமாக பேசுகிறோமே, ஒரு கன நேரம் நான் பார்த்து விட முடியாதா உன்னை?
அல்லாஹ் சொல்லான், லன் தரானி, உங்களால் என்னை பார்க்க முடியாது, சக்தி உங்களுக்கு இல்லை. என்னை பார்ப்பதற்கென்ற சக்தி கொடுக்கப்பட்ட உங்களுக்கு பின் வரக்கூடிய ஒரு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அல்லாஹ் தஆலாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டைரக்டாக எந்த ஒரு ஒளிவு முறை திரையில்லாமல் சந்திக்கிறார்கள். அப்படிப்பட்ட அருள் பாக்கியமடைந்த நபியுடைய உம்மத்தில் நாம் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்துறோம். நம்ம நபி அல்லாஹ்வை நேரடியாக சந்தித்து விட்டு சென்று வந்தார்கள். அந்த நபியை பார்த்தவர்கள் சஹாபாக்கள், அந்த சஹாபாக்களை பார்த்தவர்கள் தாபியன்கள், அந்த தாபியன்கள் பார்த்தவர்களைத்தான் தபஅ தாபியன்கள். உலகத்திலேயே 3 நூற்றாண்டுகள் சிறந்த நூற்றாண்டுகள். ஒன்று நான் வாழுகின்ற இந்த நூற்றாண்டு, இதற்கு அடுத்து என்று சொன்னார்களே, நான் வாழுகின்ற இந்த சஹாபாக்களுடைய காலம், அடுத்து இவர்களை பார்த்த தாபியன்கள் அவர்களை பின்பற்றிய மக்களுடைய காலம், அதற்கடுத்து பின்பற்றி வரக்கூடிய மக்களுடைய காலம், 3 காலம் என்று சொன்னார்களே. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க ஒரு நூற்றாண்டு அந்த 3 நூற்றாண்டு. அவ்வளவு சிறப்பற்றவங்க. ஏன்? அல்லாஹ்வை பார்த்து விட்டு வந்த நபியுடைய அந்தஸ்து தரஜா அந்த உலகத்திலே வேறு எதுவும் கிடையாது. ஒரு எல்லா சூறாவும் ஆரம்பிக்கும்போது ஹா மீம் அலிஃப்லா மீம் ஏதாச்சும் ஒரு சூரா தன்சீல் வந்து ஆரம்பிப்போம். அல்லாஹ் தஆலா சூரத்துல் இஸ்ராயில் பனி இஸ்ராயில் சூறாவை சுபஹானல்லதி அல்லாஹ் என்ன ஆச்சரியம், அல்லாஹ் அக்பர், அஸ்ரா பி அப்திஹி, தன்னுடைய அடிமையை எங்கிருந்து, மக்கமா நகரத்திலிருந்து, அந்த காலத்தில் எந்த ஒரு வசதி வாய்ப்புகள் கிடையாது, மதீனா மக்கமா நகரத்திலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு ஒரே இரவில் அழைத்து சென்று மேராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த இறை, அந்த அல்லாஹ் சந்திக்கக்கூடிய அந்த வானுலக பயணத்துக்கு மேற்கொண்டார்கள். அதை அல்லாஹ் தஆலா சொல்கின்றான் சுபஹானல்லதி அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அல்லாஹ் சொல்றான். அற்புதமான நிகழ்ச்சி அது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்து தெல்ல தெளிவான முறையிலே வாழ்ந்து காட்டி சென்றார்கள். நீங்கள் அதை செய்யுங்க, அதை செய்யுங்கப்பா, இதை செய்யுங்க, அதை செய்யுங்க அப்படின்ட்டு போயிடலை, வாழ்ந்து காட்டினார்கள். அமல் செய்யறது எப்படி, அமல் செய்கிறது எப்படி, என்ன செய்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள். நம்மை போன்ற அல்ல, ஒரு நாள், 2 நாள், 3 நாள் இப்படியே தொடர்ந்து நோன்பு வச்சுட்டே இருப்பாங்க, 7 நாள். அதை பார்த்துவிட்டு ஒரு சஹாபி அவர்கள் நோன்பு வைக்கிறார்கள். இரவு ஃபுல்லாக தொழுகிறாங்க, குர்ஆன் ஓதிட்டே இருக்காங்க ஒரு சஹாபி. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்லப்படுது, இந்த சஹாபி இவர் நோன்பு வச்சுட்டே இருக்காரு, கண்ணெல்லாம் உள்ளே போய் எல்லாம் போயிட்டுருக்கு, உடம்புலாம் ஹேண்டு பழமே போயிட்டாங்க. அப்போ பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், என்ன செய்றீங்க? நோன்பு வைக்கிறேன். சோம விசால், தொடர் நோன்பு வைப்பார்கள். சஹரு சாப்பிட்டுட்டு நோன்பு திறக்கும் போதும் திறக்காம நோம்பு மறுநாள் நோம்பு சஹர சாப்பிட அதையும் சாப்பிடாம ரசூல் நோம்பு வச்சுட்டே இருப்பாங்க. அந்த சக்தி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இப்போ சொன்னாங்க, என்னை போன்று நீங்கள் அப்படி நோன்பு வைக்கக்கூடாது, நோன்பு வைக்கணும், நீங்கள் தவம் திறக்கணும். நம்முடைய உம்மத்து பலகீனமான உம்மத்து, எப்படி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்தி என்ன என்பதை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டினான் அவர்களிலே. ஒரு மனிதன் நோன்பு, நான் காலமெல்லாம் நோன்பு வைக்க போகிறேன், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் நோன்பு வைக்கவே இல்லை. நான் இரவெல்லாம் நின்று தொழுவ போகிறேன், வணங்கிக்கிட்டே இருக்க போகிறேன் அல்லாவை, அவர் இபாதத் செய்யவே இல்லைன்னு சொன்னார். நான் இரவில் தூங்கவும் செய்கின்றேன், தொழுகவும் செய்கின்றேன். ஒரு மணி நேரம் தூங்கினா ஒரு மணி நேரம் ரசூலுல்லாஹ் தொழுவாங்க. இப்படி தான் வழிமுறை காட்டப்பட்டிருக்கிறது. நம்முடைய கண்ணுக்கு செலுத்த வேண்டிய கண் கடமை இருக்கின்றது, நம்முடைய உடலுக்கு செலுத்த வேண்டிய கடமை இருக்கின்றது, நம்முடைய உடல் உறுப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றது. அதை நாம் அனுசரித்து தான் நாம் செய்ய நடந்து கொள்ள வேண்டும். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடாமல் இருப்பார்கள், தூங்காமல் இருந்து கொண்டே தொழுது கொண்டே இருப்பார்கள். அப்படி இல்லை, நமக்கு வழிமுறை காட்டப்பட்ட பிரகாரம் நாம் வழி செய்ய வேண்டும். சஹாபி ஒருவர் கல்யாணம் முடிக்கப்பட்டது. அந்த சஹாபி அவர்கள் மனைவியை பார்க்க செல்லவே இல்லை. தொழுது கொண்டே இருக்கின்றார்கள், நோன்பு வைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள், குர்ஆன் ஷரீஃப் ஓதிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதிடுவாங்க. அங்கேருந்து மனைவி வந்தாங்க, இந்த கல்யாணம் மாதிரி இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சாங்க எல்லாருக்கு, அவர் என்னை வந்து பார்க்கவே இல்லை, இது வரைக்கும் தொழுது ஓதிக்கிட்டு நோன்பு வச்சுக்கிட்டே இருந்துகிட்டு இருக்காரு. அதை கூப்பிட்டாங்க, இங்கே வாங்க, என்ன செய்றீங்க? இப்படி ஓதிட்டு ரொம்ப என்னால் முடியும் யாரை சொல்லலாம், டெய்லி நோன்பு வச்சுருவேன், இப்படி வைக்கக்கூடாது. மாதத்தில் 3 நோன்பு வைங்க, மாதம் ஃபுல்லாக நோன்பு வச்ச நன்மை எல்லாம் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஒரு நோன்பு வைத்தால் 10 நோன்பு வைத்த நன்மை தந்துருவாங்க. ஒரு தொழுகை தொழுதா 10 தொழுத நன்மையை கொடுத்துருவாங்க. அதே போன்று இந்த உம்மத்திலே ஒன்றுக்கு 10 நன்மைகள் அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பான். புனிதம் நிறைந்த இந்த மாசத்திலே ஒரு மனிதன் 2 ரக்கா தொழுகிறார் என்றால், ஒரு வக்து தொழுதை தொழுதால், ஒரு சாதாரண ஃபர்லு நஃபில் தொழுகிறார்னா ஒரு ஃபர்லு தொழுத நன்மை கிடைக்குது அவருக்கு. ஒரு ஃபர்லு தொழுதால் 70 ஃபர்லு தொழுத நன்மை கிடைக்கிறது இந்த ரமதான் மாசத்திலே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார். இது போன்று அமல்களை நாம் நிறைய செய்ய வேண்டும், அதை அறிந்து நாம் செய்ய வேண்டும், நிறைவாக செய்ய வேண்டும். சில இடங்கள் இருக்கின்றது, புனிதமிக்க கஅபத்துல்லா ஷரீஃப் அல்லாஹுடைய வீடு. ஒரு நோன்பு நோற்றால் 1,00,000 நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கிறது. அந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த நன்மை அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். பல லட்சங்கள் செலவானாலும் பரவாயில்லைன்னு சொல்லி நாம் அமல்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்று சொல்லி மேன்மக்கள் என்ன செய்கிறாங்க, காசை பார்க்காம அங்கே போய் இருந்து அமல் செய்கிறாங்க. ரமலானிலே ஒரு உம்ரா செய்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹஜ்ஜி செய்யக்கூடிய நன்மையை அல்லாஹ் கொடுக்குறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜி செய்ய முடியுமா? நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது வேறு காலத்தில் வாழ்ந்திருக்காங்க. அந்த நன்மை கிடைக்குமா? கிடைக்கும். ரொம்ப உம்ராவில் ரமலான் போய் உம்ரா செய்யுங்க பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். இது போன்று நாம் நிறைய அமல்களை செய்ய செய்ய நமக்கு அல்லாஹ் தஆலா வெகுமதியை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். சொர்க்கத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை தருகின்றான். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட மேன்மக்களாக நம்மை அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அஹ்லில் பைத் வஸல்லம். ஸல்லி அலா ஜமீஇல் அன்பியா வல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.